ஒரு காலத்துல ஒரு பரபரப்பான நகரத்தோட மையத்துல முருகன் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். அவர் ஒரு பிச்சைக்காரர் தான். ஆனா அவரோட கண்கள ஒரு கண்ணியம் இருக்கும், மனசுல கருணை நிறைந்திருக்கும். தெருவுல இருந்த எல்லாருக்கும் அவரை தெரியும். கிழிஞ்ச உடைகளுக்காக இல்லை, அவர் முகத்துல எப்பப்ப இருக்கிற புன்னகைக்காகவும் அவர் அமைதியா கொடுக்கிற ஆசீர்வாதங்களுக்காகவும் தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் முருகன் சாலையோரமா உட்கார்ந்து இருக்கும் போது மயிலு அப்படின்னு ஒரு இளம் பெண் அவர் வழியை கடந்து போனா. அவ ஒரு பாரம்பரியம் மிக்க பணக்கார குடும்பத்தை சேர்ந்த. ஆனா அவளோட கண்கள் ஏதோ ஒரு உண்மையான விஷயத்துக்கான ஏக்கம் இருந்துச்சு. மயிலு முருகன் முன்னாடி நின்னா. அவளோட பார்வையில ஒரு ஆர்வம் மின்னுச்சு. அவ மென்மையா கேட்டா, அண்ணா, ஏன் நீங்க பிச்சை எடுக்கீங்க? உங்க பழச்சோடு நீங்க என்ன வேணும்னாலும் ஆகலாமே. முருகன் நிமிர்ந்து பார்த்து சொன்னார், வாழ்க்கை எப்பவும் நியாயமா இருக்காது. ஆனா உன் மனசு தூய்மையா இருந்தா அதுவே போதும். அந்த வார்த்தைகள் மயிலுவோட மனசுல ராத்திரி பூரா எதிரொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் அவ முருகனோட துணையை தேடி போனா. அவங்களோட உரையாடல்கள் நீண்டுச்சு. அவங்களோட புன்னகைகள் இன்னும் சூடாகிச்சு. மெதுவா காதல் அவங்க மனசுக்குள் வந்துச்சு. மென்மையா, உறுதியா. ஒரு மாலை நேரம் ஒரு ஆலமரத்தடியில முருகன் தயங்கிக்கிட்டே கேட்டார், மயிலு, என் வாழ்க்கை உனக்கு தெரியும். உன் உலகத்தை விட்டுட்டு என்னால உன்னை நிஜமாவே காதலிக்க முடியுமா? அவ சிரிச்சா. அவளோட கண்கள் பிரகாசமா இருந்துச்சு. பணம் எனக்கு முக்கியம் இல்லை. நீங்க ஒரு நல்ல மனுஷன், அதுவே எனக்கு போதும். ஆனா காதல் கதைகளை ஒரு திருப்பம் இல்லைன்னா அது சினிமா இல்ல, சரியா? மயிலுவோட குடும்பத்துக்கு அவங்களோட ரகசியம் தெரிஞ்சு போச்சு. கண்ணீர், சண்டைகள், சமூகம் என்ன சொல்லும்னு எச்சரிக்கை. முருகனை ஊரை விட்டு போக சொன்னாங்க. ஆனா அவர் ஓடி போல. அதுக்கு பதிலா முருகன் கம்பீரமா நின்னு மயிலுவோட குறிப்பிட்டு பேசினார். என் கிட்ட செல்வம் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் உங்களுக்கு சத்தியம் பண்றேன், உங்க பொண்ணுக்கு அன்பு, மரியாதை, சந்தோஷம் கிடைக்கும். மயிலுவோட அப்பா முதல்ல கண்டிப்பா இருந்தார். ஆனா முருகனோட நேர்மையை பார்த்தார். காலப்போக்குல இந்த அடக்கமான மனுஷன் மேல சமூகத்துக்கு இருந்த மரியாதையை அவர் புரிஞ்சுக்கிட்டார். பணம் ஒரு வீட்டை கட்டலாம், ஆனா குணம்தான் ஒரு குடும்பத்தை உருவாக்கும்னு அவர் உணர்ந்தார். தயக்கத்தோட ஆசீர்வாதங்களோட குடும்பம் அவங்களோட காதலை ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு எளிமையான சந்தோஷமான கல்யாணத்துக்கா ஊரே திரண்டுச்சு. சந்தோஷம் எப்பவும் தங்கம் பட்டுல வராதுங்கிறதுக்கு இதுவே ஆதாரம். முருகன் ஒரு உள்ளூர் கோவில வேலை செய்ய ஆரம்பிச்சார். மயிலு குழந்தைகளுக்கு ஓவியம் சொல்லி கொடுத்தா. அவங்களோட நாட்கள் சிரிப்பாலும் சின்ன சின்ன சந்தோஷங்களாலும் எல்லா தடைகளையும் தாண்டி ஒருத்தரை ஒருத்தர் தேர்ந்தெடுச்சோங்கிற அறிவாலும் நிறைஞ்சு இருந்துச்சு. அப்போ அவங்களோட கதையோட ரகசியம் என்ன? நீங்க வாழ்க்கையில எங்க ஆரம்பிக்கிறீங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க கொடுக்கிற கருணையும் எல்லைகளை தாண்டி காதலிக்கிற தைரியமும் தான் முக்கியம்.
எல்லாத்துக்கும் மேல உண்மையான காதல் முருகன் மற்றும் மயில்வருது மாதிரி வெறும் தேவதை கதைகள் இல்ல. அது ஒவ்வொரு நாளும் ஒருத்தரை ஒருத்தர் தேர்ந்தெடுப்பதுதான். நீங்க என்ன ஆனாலும் காதலை தேர்ந்தெடுக்க துணிவீங்களா?